உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. சீர்கொண்ட காவிரி சூழ் தென்னரங்கத்து எம்பிரான் பார்கொண்ட தாளை பரவி திருச்சிராப்பள்ளியின் அடையாளமாம் திருவரங்கம் இராசவேலர் செண்பகத் தமிழரங்கின் மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் இந்த காணொலி கூட்டத்தின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நாம் கடந்த பொழிவிலே கம்பனின் ஒன்பான் சுவை என்ற தலைப்பிலே நவரச ராமாயணம் என்ற ஒரு பொழிவினை நாம் அனுபவித்து வருகின்றோம். அந்த நவரசங்களிலே முதலாவது மெய்ப்பாடான நகைச்சுவை, நகை குறித்து நாம் கடந்த பொழிவிலே பார்த்தோம். இன்றைய பொழிவிலே தொல்காப்பியர் கூறும் அந்த எண்வகை மெய்ப்பாடுகளில் இரண்டாவது மெய்ப்பாடு, அந்த இரண்டாவது ரசமான அழுகை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் ஏற்கனவே சொன்னது போல திரைப்படத்திலே அனைத்து வகையான உணர்ச்சிகளையும் நடிகர்கள் கடத்தி கொண்டு சென்றால்தான் நாம் அந்த திரைப்படத்தை நாம் ஒன்றி பார்க்க முடியும் என்று நாம் சொன்னோம். அதே போல ஒரு காப்பியத்திலும் அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் கதாபாத்திரங்களை காட்சிகள் இல்லாமல் வார்த்தைகளில், சொற்களின் வாயிலாக அதை கடத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு செயல். அதை கம்பர் மிகவும் செவ்வனே செய்திருக்கின்றார். நாம் கண் முன்னமே சொன்னபடி நகைச்சுவை உணர்வினை நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது அழுகை. அழுகை என்பது சோகத்தின் காரணமாக வெளிப்படுவது. ஒரு மனிதன் எப்போது அழுவான்? தனக்கு அவமான அவமானம் நேரும் போது, அடுத்ததாக யாரையாவது நாம் இழக்க நேரிடும் போது, நமக்கு மிகவும் நெருக்கமானவரை நாம் இழக்கும் போது நம்மை அறியாமல் நமக்கு அழுகை வரும். அதுபோல வறுமை காரணமாகவும் நமக்கு அழுகை வரும். இதுபோல தொல்காப்பியர் அழுகைக்கான உணர்ச்சிகள் வெளிப்படுவதற்கான காரணங்களை சொல்கின்றார். இழிவு அவமானத்தின் காரணமாக, இழவு ஒரு இழப்பின் காரணமாக, பிறகு வறுமை.
அசைவு. அசைவு என்பது ஒரு ஒரு விதமான ஒரு துக்க நிலை. இந்த அசைவற்று போவது என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அசைவற்ற நிலை காரணமாக இந்த நால்வகை காரணங்களால் ஒரு மனிதனுக்கு அழுகை தோன்றும் என்று தொல்காப்பியர் சொல்கின்றார். இதிலே இழிவு என்பது அவமானத்தின் காரணமாக தோன்றுவது. இந்த அவமானத்தின் காரணமாக கம்பர் ஒரு அழுகாட்சி, ஒரு துயரமான காட்சியை நமக்கு காட்சிப்படுத்துவதாக நாம் சூர்பனகையை பார்க்கின்றோம். கம்பராமாயணத்திலே சூர்பனகை படலத்திலே சீதையை தாக்க முயன்று லக்ஷ்மணன் என்ன பண்ணிடுறான், சூர்பனகையினுடைய உறுப்புகளை அறுத்து விடுகின்றான். இந்த உறுப்பை அறுபட்டதுக்கு அப்புறம் சூர்பனகை எப்படி தன்னுடைய உறவினர்களெல்லாம் கூப்பிட்டு அழுதா, ராவணன், மாரீசன், கரன், அவளுடைய மருமகன் இந்திரஜித்து எல்லோரையும் இவள் கூவி கூவி அழைத்து அழுகு அழுவதாக காட்சியை கம்பர் அமைக்கின்றார். இப்படி சூர்பனகையினுடைய துயரத்தை அவர் முதல்ல சொல்றதுக்கு முன்னாடி அந்த சூர்பனகைக்கு நேர்ந்த துன்பத்தை கம்பர் நகைச்சுவையாக பதிவு செய்கின்றார். எப்படி ஒரு வீட்டில் சுபகாரியம் நடக்கும் பொழுது, ஒரு கல்யாணமோ ஒரு கிரகப்பிரவேசமோ ஒரு காது குத்து, எந்த எந்த விதமான சுபகாரியங்கள் நடப்பதற்கு முன்பாக முகூர்த்தக்கால் நடுவது என்பது ஒரு வழக்கம் இப்போது வரைக்கும் இருக்கு இல்லையா? ஒரு நல்ல நாள் பார்த்து வீட்டுக்கு முன்னாடி முகூர்த்தக்கால் நடுவோம். இது வந்து ஒரு முன்னோட்டம். அந்த முகூர்த்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முன்னோட்டமாக முகூர்த்தக்கால் நடுகின்றோம். அதுபோல இந்த லக்ஷ்மணன் சூர்பனகையினுடைய உறுப்புகளை எல்லாம் அறுத்தது ராவணனுடைய தலையை அறுப்பதற்கு முன்பாக நடக்கின்ற ஒரு முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சி என்று கம்பர் பதிவு செய்கின்றார். கொலை துமித்து உயர் கொடுங்கதிர் வாளின் அக்கொடியால் முலை துமித்து உயர் மூக்கினை நீக்கிய முறைமை மலை துமித்து என ராவணன் மணியுடை மகுட தலை துமித்தற்கு நாள் கொண்டது ஒத்தது ஓர் தன்மை என்று கம்பர் சொல்கின்றார். அதாவது சூர்பனகையினுடைய இந்த மூக்கறுபட்ட நிலையை அவளுடைய அழுகையை சொல்வதற்கு முன்பாக கம்பர் தன்னுடைய மகிழ்ச்சியை பதிவு செய்கிறார். எப்படி ராவணனுடைய தலையெடுக்கும் நிகழ்ச்சிக்கு முன்பாக முகூர்த்தக்கால் நடும் நிகழ்வாக சூர்பனகையின் முலை அறுக்கப்பட்டது என்று கம்பர் சொல்கின்றார். இப்படி மூக்கறுபட்ட சூர்பனகை தன்னுடைய உறவினர்களையெல்லாம் அழுது புரண்டு கூப்பிடுகின்றாள். எப்படி உறுப்பு அறுபட்ட ஒரு மனிதன் எப்படி கத்துவான்? ஐயோ ஐயோ என்று கதறுவான் அல்லவா? இந்த ஐயோ என்ற சொற்கள், இந்த ஓகாரம், இந்த சூர்பனகையின் புலம்பல்களிலே இந்த ஓகாரம் மிகுதியாக வரும் வருமாறு கம்பர் காட்சி அமைக்கின்றார். இந்த கம்பரை எழுதிய பாடல்களை எல்லாம் நாம் படிக்கும் பொழுது உண்மையாகவே நம் முன்னே நின்று ஒரு பெண் அழுவது போல் நாம் அதை கற்பனை செய்ய முடிகின்றது. அவ்வளவு அருமையாக பாடல்களிலே ஓகாரம் ஒவ்வொரு வார்த்தை அடிகள் முடியும் போதும் அந்த பாடல்களிலே ஓகாரம் மிகுந்து இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி ஐயோ ஐயோ என்று சொல்லும்போது ஓகாரம் வருகின்றதோ அதுபோல சூர்பனகையின் பாடல்களிலே ஓகாரம் மிகுந்து வருகின்றது. அதிலேயும் குறிப்பாக சூர்பனகை தன்னுடைய சகோதரர்கள் உறவினர்களையாம் பார்த்து சொல்லும்போது சொல்கின்றாள், இந்த வனத்திலே இந்த மானிடர்கள் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களெல்லாம் எப்பேற்பட்ட ஆற்றல் உடையவர்கள் என்று நமக்கு தெரியவில்லை. இவர்களை அழிப்பதற்கு அரண், அதாவது சிவபெருமான், மால், பிரம்மன் இவர்களுடைய ஆற்றல்களெல்லாம் கொண்ட உறவினர்களே இவர்களை வந்து கேள்வி கேட்க வேண்டும், நீங்கள் இவர் இவர்களை எல்லாம் அழிக்க வேண்டும் என்று சூர்பனகை புலம்புவதாக கம்பர் எழுதிய பாடல் மிக அழகாக அந்த புலம்பலுக்கான சுவை இதிலே தென்படுகின்றது. மரநேயும் நெடுங்கானில் மறைந்து உறையும் தாபதர்கள் உரனேயோ அடலரக்கர் ஓய்வேயோ உற்றதிர்ந்தார் அரணேயோ அயனேயோ அரியேயோ எனுமாற்றல் கரனேயோ யான்பட்ட கையறவு காணாயோ என்று அழகாக கம்பர் பாடல் எழுதுகின்றார். இந்த பாடலை நாம் கேட்கும் பொழுது ஐயையோ ஐயையோ என்று ஒருவர் கூக்குரல் இடுவது போன்ற அந்த உணர்ச்சியை நாம் உணர முடியும். மரணேயும் நெடுங்கானில் மறைந்து உறையும் தாபதர்கள் உரனேயோ அடல் அரக்கர் ஓய்வேயோ உற்றதிர்ந்தார் அரணேயோ அயனேயோ அரியேயோ எனுமாற்றல் கரனேயோ யான் பட்ட கையறவு காணாயோ என்று சூர்பனகை புலம்புவதாக இந்த துக்கம் நிறைந்த பாடலை கம்பர் எழுதுகின்றார். அதே போல ராவணனை பார்த்து கூக்குரல் இடும்போது சொல்கின்றார், இப்படி என்னுடைய உறுப்புகள் எல்லாம் அருந்து விழுமாறு இந்த மானிடர்கள் செய்துவிட்டார்களே, இவர்களை நீ வந்து அழித்து ஒழிக்க மாட்டாயா என்று ராவணனை பார்த்து கேட்கின்றாள். தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்கின்றாள், உரன் நெறிந்து விழ என்னை உதைத்து உருட்டி மூக்கு அரிந்து நரனிருந்து தோள் பார்க்க நான் கிடந்து புலம்புவதோ கரணிருந்த மனமன்றோ இவைபடவும் கடவேனோ அரணிருந்த மலையெடுத்த அண்ணாவோ அண்ணாவோ அரணிருந்த மலையெடுத்த அண்ணாவோ அண்ணாவோ என்று சூர்பனகையின் குரலிலே இருக்கின்ற வேதனையை அந்த கம்பரின் வார்த்தைகளில் நாம் உணர முடிகின்றது. இப்படி சூர்பனகை உறுப்பருந்த பிறகு ராவணனிடம் சென்று முறையிட்டு இந்த ராவணன் மாயையால் சீதையை கவர்ந்து அசோகவனத்திலே சிறை வைத்து அதன் பிறகு ராமன் வானரப்படையோடு இலங்கையின் மீது போர் தொடுத்து ராவணனை வென்று சீதையை மீட்டதை அருணகிரிநாதர் திருப்புகழிலே மிக அழகாக இந்த சூர்பனகையின் படலத்திலே இருந்து தொடங்கி ராவணன் இறந்துபட்ட படலம் வரை நான்கு அடிகளிலே சொல்கின்றார். திருத்தணியில் இருக்கின்ற முருகப்பெருமான் மீது இந்த திருப்புகழை அருணகிரியார் பாடுகின்றார். தாக்கு அமருக்கு ஒரு சாரையை வேறொரு சாட்சியறப் பசி ஆரியை நீரிடு சாஸ்திர வழிக்கு அதிதூரனை வேர்விழு தவமூழ்கும் தாத்பரியமற்று உழல் பாவியை நாவலர் போல் பரிவுற்று உனையே கருதாது இகல் சாற்று தமிழ்க்கு உரை ஞாளியை நாள்வரை தடுமாறி போற்றுதல் அற்ற துரோகியை மாமருள் பூத்த மலத்ரிய பூரியை நேரிய புலையேனை போக்கிவிட கடனோ அடியாருடு போய்ப்பெருகை கிளையோ கதியானது போர்ச்சுடர் வஜ்ரவை வேல்மயிலா அருள் புரிவாயே என்று முதல் நான்கு அடிகளிலே சொல்லும்போது இத்தனை ஆயிரம் பாடல்களை அருணகிரிநாதர் எழுதியவர் தன்னை வெகுவாக தாழ்த்தி தான் ஒரு கீழானவன், ஒரு நாயை போன்றவன், நானும் ஒரு கவிஞன் என்று சொல்லிக்கொண்டு நாய் போல் குரைத்து கொண்டிருக்கின்றேன், சான்றோர்களை நான் போற்றுவதில்லை, இறைவனை நான் வணங்குவதில்லை, என்னையும் நீ தடுத்து ஆட்கொண்டு அருள் புரிவாயே முருகா என்று இவ்வளவு பக்தி இருக்கின்ற அருணகிரியார் தன்னை மிகவும் தாழ்த்தி பாடுகின்றார். அதன் பிறகு வருகின்ற கடைசி நான்கு அடிகளிலே சூர்பனகை வரலாற்றை சொல்கின்றார். மூக்கு அரை மட்டை மகாபல காரணி சூர்பனகை படுமூலி உதாசினி மூர்க்க குலத்தி விபீஷணர் சோதரி முழுமோடி மூத்த அரக்கன் ராவணனோடு இயல்பேற்றி விட கமலாலய சீதையை மோட்டன் வளைத்து ஒரு தேர்மிசையே கொடு முகிலே போய் மாக்கன சித்திர கோபுர நீள்படை வீட்டில் இருத்திய நாள் அவன் வேறற மார்க்கம் முடித்த விலாளிகள் ராமன் மருகோனே வாச்சிய மத்தள பேரிகை போல் மறை வாழ்த்த மலர்கழு நீர்தரு நீள்சுனை வாய்த்த திருத்தணி மாமலை மேவிய பெருமானே என்று திருப்புகழை அருணகிரியார் மிக அழகாக முடிக்கின்றார். இப்படி பல இடங்களிலே அருணகிரியாரும் ராமாயண காட்சிகளை கையாண்டிருக்கின்றார். இப்படி நாம் சூர்பனகை தான் அடைந்த இழிவினால் அவளுடைய துக்கத்தை நாம் இப்போது பார்த்தோம். இரண்டாவது, ராமனை இழக்கப் போகின்ற தசரதனின் புலம்பல். தயரதன் கைகேயியை பார்ப்பதற்கு வருகின்றான். கைகேயி அந்த இரண்டு வரங்களை கேட்கறதுக்காக தன்னுடைய நெத்தியில திலகத்தை எல்லாம் அழிச்சு கூந்தலை எல்லாம் விரித்து போட்டுக்கிட்டு அலங்காரமே இல்லாமல் பாழ் நெற்றியோடு தரையிலே புரண்டு கொண்டிருக்கின்றாள். இந்த காட்சியை கம்பர் சொல்லும் போது மிக அழகாக சொல்வார். சீதை நாட்டை விட்டு போகப் போகிறாள் என்று தெரிந்து கொண்டு அந்த மகாலட்சுமியான சீதையின் சகோதரி அந்த நாட்டுக்குள் வந்து விட்டாளாம்.
மகாலட்சுமியின் சகோதரி, ஸ்ரீதேவியின் சகோதரி மூதேவி நாட்டிற்குள்ளே வந்து தங்கியிருக்கின்றாள் கைகேயின் வடிவத்திலே என்று கைகேயி இருந்த கோலத்தை சொல்லும்போது கம்பர் சொல்வார், ஒரு மூதேவியை போல் கிடந்தாள். எப்படி கிடந்தாள்? நெற்றியிலே திலகம் இல்லாமல், கூந்தலை விரித்து போட்டுக்கொண்டு, அலங்காரங்கள் எதுவுமே இல்லாமல் கைகேயி கிடந்தாள் என்று கம்பர் சொல்வார். இது தற்காலத்திலே நவநாகரிகம் என்ற பெயரில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த காலத்திலே இப்படி அலங்கோலமாக இருப்பதை இது மிகவும் நாகரிகமாக கம்பர் சொல்கின்றார். ஸ்ரீதேவியின் சகோதரி போல் கிடந்தாள் கைகேயி என்று. கவ்வை கூர்தர சனகியாம் கடிகமழ் கமலத்து அவ்வை நீங்கும் என்று அயோத்தி வந்து அம்மடந்தை தவ்வையாமெனக் கிடந்தனள் கேக்கையன் தனையை. நான் அயோத்தியை விட்டு லக்ஷ்மி நீங்க போகின்றாள், எனவே அந்த இடத்தை பற்றி கொள்ள நான் வருகிறேன் என்று சொல்லி லக்ஷ்மியின் சகோதரி வந்து மூதேவி வந்து இருக்கின்றாள் என்று கம்பர் சொல்வார். இப்படி இருந்த கைகேயிடம் தயரதன் என்ன வேண்டும் என்று கேட்கின்றான். அவள் இரண்டு வரம், ஒரு வரத்தினால் பரதன் நாடாள வேண்டும், மற்றொரு வரத்தினால் ராமன் காடாள வேண்டும் என்று கேட்ட பிறகு இதை கேட்ட தயரதனின் துக்கங்களை படிக்க படிக்க நமக்கே கண்களில் கண்ணீர் வருவது போல் கம்பர் எழுதுகின்றார். என்ன அருமையான பாடல்கள். அவர் தயரதன் சொல்கின்றான், என்னுடைய கண் வேண்டுமா எடுத்து கொடுத்து விடுகின்றேன், என்னுடைய உயிர் வேண்டுமா அந்த ஆவியையும் எடுத்து கொடுத்து விடுகின்றேன், ஆனால் தயவு செய்து ராமனை மட்டும் நாட்டை விட்டு போ என்று சொல்லாதே என்று கெஞ்சும் குரலிலே தயரதன் கேட்பதாக அழகான பாடலை எழுதுவார் கம்பர். கண்ணே வேண்டினும் ஈய கடவேன், என் உள்நேர் ஆவி வேண்டினும் இன்றே உனதன்றோ, பெண்ணே வன்மை கேக்கையன் மானே பெறுவாயேல் மன்னே கொள், நீ மற்றையதொன்றும் மற என்று கையேந்தி நின்று காலிலே விழுந்து கெஞ்சுவதாக அந்த பாடலை மிக அழகாக கம்பர் எழுதியிருப்பார். இப்படி படிக்கும்போது நமக்கே கண்களில் கண்ணீர் வருவது போல, பெண்ணே வன்மை கேக்கையன் மானே பெறுவாயேல் மன்னே கொள், நீ மற்றையதொன்றும் மற என்று வேண்டி கேட்கின்றான். அது மட்டுமல்ல, உனக்கு தேவை அரசாட்சி தானே, அந்த அரசாட்சியை நீ எடுத்துக்கொள், ஆனால் என் மகன், என் கண், என் உயிர் இந்த நாட்டை விட்டு போகாமல் நீ பார்த்து கொள்ள மாட்டாயா? கண் நின் மகன் ஆழ்வான், நீ இனிது ஆழ்வாய், நான் போய் வானுலக ஆழ்வேன், ஆனால் என் மகன், என் கண், என் உயிர் இந்த நாடு இரவாமை நய என்று தயரதனுடைய கெஞ்சும் குரல்களிலே அழகாக கம்பர் அந்த வார்த்தைகளை எழுதியிருப்பார். அப்போதும் அசையாத கைகேயிடம் கடைசியாக தயரதன் சொல்வான், உன் வரத்தை உனக்கு நான் கொடுத்தேன், இனி நீ நீயும் உன் மகனும் உலக மக்களின் வசையோடு இந்த நாட்டை ஆளுங்கள், நான் நிம்மதியாக சென்று வானுலகத்தை ஆள்கின்றேன் என்று சொல்லி புறப்படுவதாக கம்பர் சொல்லும்போது சொல்வார், ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் என் சேய் வனமாள நான் போய் வானுலக ஆள்வேன், வசை வெள்ளம் நீந்தாய் நீந்தாய் நின் மகனோடும் நெடிது என்று தன்னுடைய அழுகுரலை தயரதன் பதிவு செய்கின்றான். அந்த ஈந்தேன் ஈந்தேன் என்று சொல்லும் போதே நமக்கு அந்த சோகம் நம் கண்முன்னே வருகின்றது. ஈந்தேன் ஈந்தேன் இவ்வரம் என் சேய் வனமாள மாய்ந்தே நான் போய் வானுலக ஆள்வேன், வசை வெள்ளம் நீந்தாய் நீந்தாய் நின் மகனோடும் நெடிது என்று தயரதன் சொல்வதாக கம்பர் அழகாக அவனுடைய அழுகுரலை பதிவு செய்திருப்பார். தயரதனுடைய அழுகையை நாம் பார்த்தோம். அடுத்து இந்த நாட்டை விட்டு ராமன் நீங்குவதால் நடக்கின்ற காட்சிகளை மிக அழகாக கம்பர் பதிவு செய்கின்றார். எப்படி இந்த அக்ரணை பொருட்கள் எல்லாம் அழுகின்றன, சிறு சிறு பறவைகள் அழுகின்றன, பூனை அழுகின்றது. மிக அழகாக கம்பர் சொல்வார். சிறு சிறு பறவைகள் அழுகின்றன, பூனை அழுகின்றது, மாடத்திலே விளையாடுகின்ற பூனை புறாக்கள் எல்லாம் அழுகின்றது. அதையெல்லாம் தாண்டி கம்பர் ஒரு வார்த்தையை சொல்வார். கருவிலே உருவம் தெரியாமல் இருக்கின்ற ஒரு குழந்தை கூட அழுதது என்று சொல்வார். கிள்ளையோடு பூவை அழுத, கிளர் மாட துள்ளுறையும் பூசை அழுத, உருவறியா பிள்ளை அழுத, பெரியோரை என் சொல்ல என்று கம்பர் கேட்பார். இப்படி சிறு சிறு பொருட்களே சிறு சிறு உயிரினங்களே அழும்போது பெரியோர்களை நான் என்னவென்று சொல்வேன் என்று கம்பர் கேட்பார். இதிலே உருவறியாத கருவிலே உருவே இல்லாத பிள்ளை கூட அழுதது ராமன் நீங்குகின்ற நகரத்தை நீங்குகின்ற காட்சியை பார்த்து என்று சொல்வார். அது மட்டுமா, பசுக்கள் அழுதன, அதனுடைய கன்றுகள் எல்லாம் அழுதன. அன்று மலர்ந்த பூ, எப்போதுமே சிரிப்பவர்களை பார்த்து பூ போல் சிரிப்பார்கள் என்று சொல்வார்கள். அன்று மலர்ந்த பூ எப்படி சிரிக்கும், அந்த பூவை கூட கம்பர் அழுவதாக சொன்னார். அன்று மலர்ந்த பூ அழுதது, யானைகள் அழுதன, விலங்குகள் அழுதன, மலர்கள் அழுதன, எல்லா உயிரினங்களும் அழுதன என்று கம்பர் சொல்லும் போது அந்த அந்த பாடலை படிக்கும் போதே நமக்கு அந்த சோகம் ஒட்டி கொள்கின்றது. ஆவும் அழுத, கன்றழுத, அன்றலர்ந்த பூவும் அழுத, புனல் புல்லழுத, கல்லொழுகும் காவும் அழுத, களிறு அழுத, கால்வயப்போர் மாவும் அழுத, அம்மன்னவனை மாணவே கல்லொழுகும் காவும் அழுத. என்ன அழகாக கம்பர் சொல்கின்றார். அந்த தேன் ஒழுகுகின்ற அந்த பூக்கள் கூட அழுதன, பசு அழுதது, கன்று அழுதது என்று எல்லா உயிரினங்களும் அழுததாக அழகாக அந்த காட்சிகளை, சோகம் நிறைந்த காட்சிகளை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகின்றார் கம்பர்.
இப்படி ஒருவரை இழப்பதனால் முதலிலே தனக்கு நேர்ந்த அவமானத்தால் வருகின்ற அழுகையை நாம் பார்த்தோம். அடுத்ததாக ஒருவரை இழப்பதனால் வருகின்ற அழுகை, ராமனை இழக்கும் தசரதன் அழுகை, ராமனை இழக்கும் நாட்டு மக்களின் அழுகை என்று நாம் பார்த்தோம். அடுத்ததாக சீதை வனத்திலே இருக்கும் போது அவளை கவர்ந்து செல்கின்றான் ராவணன். அப்படி மண்ணோடும் அவளை பெயர்த்து தன்னுடைய விமானத்திலே வைத்து இந்த விமானத்தை புறப்படு என்று ஆணையிடுகின்றான். இப்படி ராமனை பிரிய போகிறோம் என்று நினைத்து சீதை அழுவதாக சில பாடல்களை கம்பர் எழுதியிருப்பார். இதில் என்ன அழகு என்றால், ஒருவர் துன்பத்திலே அழும்போது சில பேருக்கு நா நா தழுதழுக்கும், சொற்கள் தடுமாறும், சரியாக பேச முடியாது. அந்த உணர்ச்சியை பிரதிபலிப்பதாக கம்பர் பாடல்களை எழுதும் போது நம்மால் அந்த பாடல்களை நாப்பிறழாமல் படிக்கவே முடியவில்லை. அப்படி கடினமான வார்த்தைகளை போட்டு கம்பர் எழுதுகின்றார். எப்படி நிஜமாகவே அழுகின்ற ஒருவனுக்கு நா தழுதழுக்குமோ, குரல் தழுதழுக்குமோ, வார்த்தைகள் தடுமாறுமோ, அதே போல் அந்த பாடல்களுமே தடுமாற்றத்தை, இந்த படிக்கும்போது தடுமாற்றத்தை உண்டாக்குகின்றன. மலையே மரணே மயிலே குயிலே கலையே பிணையே களிரே பிடியே நிலையா உயிரேன் நிலைதேறினிர் போய் உலையா என்று கம்பர் சொல்வார். இந்த பாடலை நாம் படிக்கும் போது நமக்கே நாப்பிரழும். மலையே மரணே மயிலே குயிலே கலையே பிணையே களிரே பிடியே நிலையா உயிரே நிலைதேர் இனிர் போய் உலையா வலியார் உழைநீர் உரையீர் என்று கம்பர் முடிப்பார். அதே போல இந்த ராவணன் தேரை விடு என்று சொல்லும் போது விடுதேர் எனவெம் கனல்வெந்தொழியும் கொடிபோல் புரள்வாள் குலைவாள் அயர்வாள் துடியா எழுவாள் துயரால் அழுவாள் கடிதா அரணே இதுகா எனுமாள் என்று கம்பர் சொல்வார். சீதையின் அழுகுரலை பதிவு செய்கின்றார். கொடிபோல் புரள்வாள் குலைவாள் அயர்வாள் துடியா எழுவாள் துயரால் அழுவாள் என்று நாம் சொல்லும்போது நமக்கே அந்த நா பிறழ்வதை நாம் உணர முடியும். இப்படி சோகக் காட்சிகளை கம்பர் மிக அழகாக பதிவு செய்கின்றார். கடைசியாக ஜடாயு ஜடாயுவின் மரணத்திற்கு பிறகு ராமன் ஜடாயுவிற்கு ஈமக்கிரியைகள் செய்கின்றான். தன்னுடைய தந்தைக்கு நிகராக அந்த ஜடாயுவை கருதி அந்த கழுகர் அந்த பறவைக்குமே ராமன் ஈமக்காரியங்கள் செய்கின்றான். அந்த காட்சியும் கம்பர் பதிவு செய்யும் போது மிகுந்த சோகக் காட்சிகள் சோகக் காட்சியாக பதிவு செய்திருப்பார். அதிலே உச்சகட்டமாக நம்முடைய உறவினர்களிலே யாராவது காலமாகிவிட்டால் நாம் அந்த துக்கத்திற்கு சென்று செல்லாவிட்டாலும் கூட இருக்கின்ற இடத்திலே நாம் தலைமூழ்கி அந்த துக்கத்தை நாம் அனுசரிப்போம். துக்கத்திற்கு நாம் செல்லாவிட்டாலும் கூட இருக்கின்ற இடத்திலே நாம் துக்கம் அனுசரிப்போம். அப்படி ராமன் ஈமகாரியங்களை ஜடாயுவிற்கு செய்த பிறகு அந்த படலத்தை முடிப்பார் கம்பர். சூரியன் கடலிலே மறைகின்றது என்று அந்த இயற்கை காட்சியை வர்ணிப்பார். அந்த சூரியன் மறையும் பொழுது கம்பர் சொல்வார், தன்னுடைய குலத்திலே வந்த ராமன் ஈமக்கிரியைகள் செய்கின்றானே, எனவே நாமும் கடலிலே மூழ்கி நாம் எழ வேண்டும், நீராடி துக்கத்தை அனு அனுசரிக்க வேண்டும் என்று சூரியன் நினைத்து கடலிலே சென்று மூழ்கி மறைந்ததாக கம்பர் அழகாக அந்த இயற்கை காட்சியை பதிவு செய்கின்றார். இப்படி சோக காட்சிகளை நம் கண்முன்னே நிறுத்துவதிலே வல்லவராக கம்பர் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதே போல அடுத்தடுத்த பொழிவுகளிலே மேற்கொண்டு வருகின்ற மெய்ப்பாடுகளை நாம் காண இருக்கின்றோம். உங்கள் இல்லம் தேடி வருகின்றார் கம்பர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்த பொழிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.